வணக்கம் சார். ranipet மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு பைபாஸ்ல சக்தி கணபதி கார்ஸ்ல இருந்து மோகன் பேசுறேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஷாப் வீடியோ போடலான்னு ரொம்ப நாள் ஆச்சு போட்டு. அருமையான வண்டியெல்லாம் வந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் வண்டியா பாத்தீங்கன்னா ஹுண்டாயில i10, 2010 model. இது வந்து டாப் எண்ட் மாடலு, ஆஸ்டா டைப் இது. 2010, செகண்ட் ஓனரு, பீச் கலரு, நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. வண்டி சரியான வெஹிக்கிள் இது. இது வந்து பாத்தீங்கன்னா ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக் எல்லாமே இருக்கு. கஸ்டமர் வந்து 2.40 சொல்றாங்க. ஃபைனல் ரேட்டு 2,25,000 கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதே i10. இது வந்து 2010 பார்த்தோம். இதுவும் பாத்தீங்கன்னா அதுக்கு போட்டியா 12 மாடல், 2012 ஏர் பேக் டைப்பு, 2012 ஏர் பேக் டைப்பு i10. இது ஏபிஎஸ் பிரேக் எல்லாமே இருக்கு. கஸ்டமர் 3.20 சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவு ரேட் போகாதுன்னு சொல்லியிருக்கோம். கம்மியா கொடுக்கலாம். வெரி ஃபைனல் பாத்தீங்கன்னா 3 லேக் கொடுக்கலாம். இன்னும் எதுனா பேசணும்னா கஸ்டமர் கிட்ட பேசி ரேட் கம்மி பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஷிஃப்ட். இது வந்து மாருதி ஷிஃப்ட் VDI, 2012 model. Owner மட்டும் தேர்ட் ஓனரு. வண்டி சூப்பரா இருக்குங்க. வண்டி இன்ஜின், இன்டீரியரு, கிலோமீட்டர் வெறும் 85,000 தான் ஓடி இருக்கு. கிலோமீட்டர் வந்து கம்மியா தான் ஓடி இருக்கு. வண்டி சூப்பரா இருக்கு. வண்டி இது வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் 3.70 கேக்குறாங்க. கம்மி பண்ணி ஒரு 3,60,000 கொடுக்கலாம். இன்னும் எதுனா வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இன்னும் எதுனா கஸ்டமர் கிட்ட பேசி கம்மி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்விஃப்ட் டிசையர், 2011 மாடலு, குவாலிட்டி வண்டிங்க. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரு. வண்டி சூப்பரா இருக்குது. வெறும் 1.15 தான் ஓடி இருக்கு. இது வந்து திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன், TN 25 registration. செம்ம குவாலிட்டிங்க. ஹை ஸ்பீடு வண்டிங்க. இது ஓன் யூஸ்க்கு நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். 120 கிலோமீட்டர்ல சாதாரணமா போகுது. 125 வரைக்கும் நான் பிரிச்சு பார்த்தேன். செம்ம பிக்கப், நல்ல மைலேஜ், அருமையான வண்டி. கஸ்டமர் வந்து 3.80 கேக்குறாங்க. ஃபைனல் ரேட்டு 3.60 தரலாம். இந்த வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. வண்டி வந்து நிசான் சன்னியை பார்க்கலாம். அடுத்து நாம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா சார், நிசான் சன்னி சரியான வண்டிங்க. சும்மா கப்பல் மாதிரி இருக்கு. அருமையான வண்டி, டீசல் வண்டி, 2013 மாடலு. ஓனர் மட்டும் செகண்ட் ஓனரு. நல்ல மைலேஜ் வண்டிங்க இது. டாப் எண்ட் மாடல் இது. புஷ் பட்டன் ஸ்டார்ட் இது. Button start, alloy wheel, air bag எல்லாமே இருக்கு. ஏபிஎஸ் பிரேக்ல இருந்து டாப் எண்ட் மாடலுங்க இது. வண்டி செம மைலேஜ், 20ல இருந்து 25 வரைக்கும் மைலேஜ் வருது. அருமையான வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியை தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இந்த வண்டியை பாத்தீங்கன்னா கஸ்டமர் 3.50 சொல்றாங்க. வெரி ஃபைனல் 3,30,000 கிடைக்கும். இன்னும் ஏதாவது கஸ்டமர் கிட்ட பேசலாம். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வண்டியை பார்க்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா இண்டிகா 2008 மாடலு, டர்போ வண்டிங்க இது. நல்ல மைலேஜ், பிக்கப் சூப்பரா இருக்குது வண்டி. அருமையான வண்டிங்க இண்டிகா. இண்டிகா மிஸ் பண்ணாதீங்க. எஃப்சியோட இருக்கு வண்டி. நல்ல சுத்தமான வண்டி. லோ மாடல்ல ஒரு நல்ல குட் கண்டிஷன் வண்டி பார்க்கவே முடியாது. கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா 1.30 சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1.10 தான் கேக்குறாங்க. இன்னும் அதுல இருந்தும் கம்மி பண்ணிக்கலாம். இண்டிகா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. எஃப்சியோட ஒரு குட் கண்டிஷன்ல லோ பட்ஜெட் வண்டி. அடுத்த வண்டியை பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஹுண்டாய் i10, 2012 model, single owner, ஒரே ஓனர், மேக்னா டைப்பு. வண்டி சூப்பரா இருக்கு. 2012 i10, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பாத்தீங்கன்னா கிலோமீட்டர் கம்மியா தான் ஓடி இருக்கு. 85,000 தான் ஓடி இருக்கு. வண்டி அருமையான வண்டி. ரேட் பாத்தீங்கன்னா 2,80,000 சொன்னாங்க. இப்ப 2.70 ஃபைனலா கேக்குறாங்க. i10 தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நம்ம பார்க்க வர வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாயில சாண்ட்ரோ ஜிங்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. வண்டி சூப்பரான வண்டி, அருமையான வண்டி. இந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா வண்டி கம்மியாக கொடுத்துடலாம். ரேட் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் 1.70 தான் கேக்குறாங்க. வெரி ஃபைனல் 1.60 வெரி ஃபைனல் கொடுக்கலாம். வண்டியில எந்த வேலையும் கிடையாது. சில் ஏசிங்க. ஏசி எல்லாம் சூப்பரா இருக்கு வண்டி. வண்டி இன்ஜினும் நல்லா இருக்கு, ஏசியும் நல்லா இருக்கு. ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர் தான். இதுல பிளஸ் பாயிண்ட். தெளிவான வண்டி சாண்ட்ரோ ஜிங், மிஸ் பண்ணாதீங்க. வெரி ஃபைனல் 1.60 தரலாம். இன்னும் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் கால் பண்ணுங்க. அடுத்த வண்டி ஜிங்கு 2006 மாடலுங்க. சூப்பரான வண்டி, பீச் கலரு, அருமையான வண்டி. வண்டி பாத்தீங்கன்னா 1,30,000 சொல்றாங்க. ஃபைனல் ரேட்டு 1.20 கிடைக்கும். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோ எல்லாமே இருக்கு. அருமையான வண்டி. லோ பட்ஜெட்ல எஃப்சியோட ஒரு சாண்ட்ரோ எதிர்பார்க்குற ஆளுங்க இந்த வண்டியை வாங்கிக்கலாம். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் 2007 மாடலு, செகண்ட் ஓனர், 2027 வரைக்கும் பேப்பர் கரண்டா இருக்கு. சூப்பரான வண்டி. விடிஐ டீசல் வண்டி, 23 வருது மைலேஜ். கஸ்டமர் பாத்தீங்கன்னா 2.40 சொல்லியிருந்தாங்க. இப்ப 2,30,000 கேக்குறாங்க. இன்னும் எதுனா ரேட் பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாம். ஸ்விஃப்ட் தேவைப்படுறவங்க மறக்காம நம்ம கால் பண்ணுங்க. கஸ்டமர் கிட்ட பேசி பெஸ்டா உங்களுக்கு பண்ணி தரலாம். அடுத்தது சூப்பரான வண்டி வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி, 2011 மாடலு, ஸ்விஃப்ட் பெட்ரோலு VXI, 2011. Owner மட்டும் தேர்ட் ஓனர். ஆனா வண்டி சூப்பரா இருக்கு. இன்ஜின்லாம் சத்தமே கிடையாது. அவ்வளவு சூப்பரா இருக்கு இன்ஜினு. ஏசி வந்து ஃபுல் சில்னஸ் ஏசி. இன்டீரியர்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கு இன்டீரியர். மறக்காம இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2011 ஸ்விஃப்ட் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வண்டி ரேட் வந்து 2.60 சொல்றாங்க. கம்மி பண்ணி ஃபைனல் ரேட்டு 2.50 கொடுக்கலாம். பெட்ரோல் ஸ்விஃப்ட் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும் பாருங்க. மறக்காம ஆற்காடு வாங்க, சக்தி கணபதி கார்ஸ் வாங்க. உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ உங்களுக்கு கால் பண்ணுங்க. ரொம்ப நன்றி சார்.